நீராவி கொதிகலனுக்குள் இருக்கும் அழுக்கு வெறும் தூசி அல்ல, அது கடின நீரிலிருந்து வரும் செதில், அசுத்தங்களிலிருந்து வரும் சேறு, அரிப்பிலிருந்து வரும் துரு, எண்ணெய் எச்சங்கள் மற்றும் எரிபொருளிலிருந்து வரும் கார்பன் படிவுகள். நீராவி பாய்லர்கள் தொழில்களின் இதயம். ஆனால் ஒரு மறைக்கப்பட்ட பிரச்சனை அமைதியாக செயல்திறனையும் பாதுகாப்பையும் குறைக்கிறது: பாய்லருக்குள் இருக்கும் அழுக்கு. இந்த வீடியோவில் இந்த அழுக்கின் தரம், அதன் விளைவுகள், முன்னெச்சரிக்கைகள் மற்றும் சுத்தம் செய்யும் முறைகள் பற்றி ஆராய்வோம். நீராவி கொதிகலனுக்குள் இருக்கும் அழுக்கு வெறும் தூசி அல்ல, அது கடின நீரிலிருந்து வரும் செதில், அசுத்தங்களிலிருந்து வரும் சேறு, அரிப்பிலிருந்து வரும் துரு, எண்ணெய் எச்சங்கள் மற்றும் எரிபொருளிலிருந்து வரும் கார்பன் படிவுகள். அழுக்கு சேரும்போது அது ஒரு மின்கடத்தா பொருளாகச் செயல்படுகிறது. வெப்பம் தண்ணீருக்குள் சரியாகச் செல்ல முடியாது. இதனால் கொதிகலன் அதிக எரிபொருளை எரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. காலப்போக்கில் குழாய்கள் அதிக வெப்பமடைந்து வெடிக்கக்கூடும். இது ஒரு ஆபத்தான விபத்து. இதன் விளைவாக அதிக செலவு, குறைந்த செயல்திறன் மற்றும் பெரிய பாதுகாப்பு அபாயங்கள் ஏற்படுகின்றன. கொதிகலனின் உள்ளே ரசாயன நீர் சுத்திகரிப்பு மற்றும் வழக்கமான ஊதுகுழல் அழுக்கு உருவாவதைத் தடுக்கிறது. வெளியே சரியான முறையில் சுடுதல், சாம்பல் அகற்றுதல் மற்றும் வழக்கமான குழாய் துலக்குதல் ஆகியவை உலை மற்றும் குழாய்களை சுத்தமாக வைத்திருக்கின்றன.
சுத்தம் செய்தல் மூன்று வழிகளில் செய்யப்படுகிறது. சிறிய கொதிகலன்களுக்கு கைமுறையாக துலக்குதல், பெரிய கொதிகலன்களுக்கு மின் கருவிகளை பயன்படுத்தி இயந்திர குழாய் சுத்தம் செய்தல் மற்றும் கடினப்படுத்தப்பட்ட அளவுகோலுக்கு வேதியியல் டீஸ்கேலிங். இது கடினமாக இருந்தாலும் பாதுகாப்பான செயல்பாட்டை மீட்டெடுப்பதற்கான ஒரே வழி சுத்தம் செய்தல் மட்டுமே. சுத்தம் செய்வதை புறக்கணித்தால் கொதிகலன்கள் செயல்திறனை இழக்கின்றன, குழாய்கள் வெடித்து விலையுயர்ந்த மூடல்கள் ஏற்படுகின்றன. புறக்கணிக்கப்பட்டால் ஒரு சிறிய அழுக்கு பிரச்சனை ஒரு பெரிய விபத்தாக மாறும். சுத்தமான கொதிகலன் என்பது பாதுகாப்பான மற்றும் திறமையான கொதிகலன் ஆகும். வழக்கமான பராமரிப்பு எரிபொருள், பணம் மற்றும் உயிர்களைச் சேமிக்கிறது. உங்கள் கொதிகலனை ஆரோக்கியமாகவும் திறமையாகவும் வைத்திருக்க பிரவின் என்ஜினியரிங் எப்போதும் இங்கே உள்ளது.
பார்த்ததற்கு நன்றி. பிரவின் இன்ஜினியரிங் 1985 முதல் கொதிகலன் அமைத்தல், பழுதுபார்த்தல் மற்றும் பராமரிப்பில் நம்பகமான நிபுணர்கள். பாதுகாப்பான, திறமையான மற்றும் IBR சான்றளிக்கப்பட்ட கொதிகலன் தீர்வுகளுக்கு இன்றே எங்களை தொடர்பு கொள்ளவும்.
Prawin Engineering. Authorized dealer of SR Energy Equipments, Trichy. Government approved IBR steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S.F. No. 274 OPPTO Chanakrai Plant, Chiyanthatam, Kapandam Palyam, Veerapundi PO, Tirupur 641605 Tamil Nadu, South India. Admin, 9655009645, WhatsApp. Office, 9443525280.
உங்கள் ஆதரவுக்கு நன்றி. கொதிகலன்கள் பாதுகாப்பு மற்றும் தொழில்துறை தீர்வுகள் பற்றிய கூடுதல் நுண்ணறிவுகளுக்கு பிரவின் இன்ஜினியரிங்கை பின்தொடரவும்.